டூ தௌசண்ட் நைன் வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸால க்ரோ ஆக முடியல. ஆதித்தனார் அவர்களா இருக்கலாம், மபொசி அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணாலும் அவங்களால டேக் ஆஃப் பண்ண முடியல. டூ தௌசண்ட் நைனுக்கு அப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா ஸ்லோவா நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி பார்த்தோம்னா திமுகவோட முயற்சிகளெல்லாம் தாண்டி திமுக அந்த கட்சியை வீழ்த்தணும்னு முயற்சி பண்றாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த கட்சி வந்து ஸ்ட்ராங்கா க்ரோ ஆகிறாங்க.
ம் ம்.
நாளுக்கு நாள் திராவிட கட்சிகள் வீக் ஆகிக்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் திராவிட கட்சிகளுக்கான மாற்றுக்கான அந்த ஸ்பேஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. அந்த ஸ்பேஸை வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப எஃபெக்டிவா அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா பிஜேபியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. கம்ப்ளீட்டா பிஜேபியை சப்போர்ட் பண்ணி அவங்க நரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மீடியா எந்த நாட்டிலயுமே இண்டிபெண்டா செயல்படாது.
ஓ ஓ
எல்லா நாட்டிலயுமே ஏதோ ஒரு கண்ட்ரோல் கீழே தான் இருக்கும்.
ஒரு கண்ட்ரோல். சகோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you for asking. ஸ்ட்ரைட்டாவே கண்டென்ட்ல போயிடலாம். இந்த மீடியாக்கள் உண்மையிலேயே வந்து ஒரு நடுநிலையான ஒரு ஊடகமாக தான் இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடி என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் ஒரு முக்கியமான ரிசர்ச்சர், ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லாம் ஒர்க் பண்ணவர், நல்லா இன்டர்நேஷனல் எக்ஸ்போஷர் உள்ள ஒரு இண்டிவிஜுவல்.
ஓகே.
அவர்கிட்டயும் அந்த மாதிரி இந்த மீடியா வந்து ஃப்ரீயா செயல்படுறாங்களா, கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கா, இந்தியால எப்படி இருக்கு, தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் பேசணும். அவர் என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு, மீடியா எந்த நாட்டிலயுமே இண்டிபெண்டா செயல்படாது, எல்லா நாட்டிலயுமே ஏதோ ஒரு கண்ட்ரோல் கீழே தான் இருக்கும்.
ஓ ஓகே. ஒரு கண்ட்ரோல் ஒரு
ஸோ அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு சொன்னார். பட் அதை சொல்லிட்டு அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்கோர்ஸ் மீடியா வந்து கவர்மெண்டோட கண்ட்ரோல்லையோ கார்பரேட்ஸோட கண்ட்ரோல்லையோ ஏதோ ஒரு அஜெண்டாவோட தான் அவங்க எப்பவுமே செயல்படுவாங்க.
செயல்படுறான்.
ஏன்னா மீடியாவுக்கு ஒரு பிசினஸ் மாடல் இருக்கு. ஒரு பெரிய ஒரு ஆபீஸ், ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அங்க வேலை பாக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோடிக்கணக்கான பணம் செலவழிக்கும் போது டெஃபினட்டா பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு டெஃபினட்டா இருக்கும். அதை தாண்டி அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, கம்ப்ளீட்டா காலில் போய் விழுந்துடக்கூடாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப குஷ்வந்த் சிங் ஒரு பேட்டியில அவரு சொல்லுவாரு, எமர்ஜென்சி காலகட்டத்துல கவர்மெண்ட் வந்து மீடியா பெண்ட் ஆகணும்னு நினைச்சாங்க, ஆனா அதே கிரால்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, தவழ்ந்துட்டாங்க அவங்க. சும்மா பெண்ட் ஆகணும் தான் நினைச்சாங்க, பட் அவங்க கிரால் பண்ணி போயிட்டாங்க, தவழ்ந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாயிண்ட சொல்லுவார். சோ இப்ப அந்த அந்த டிஸ்டிங்ஷன் தான் நமக்கு ரொம்ப அவசியம். இப்ப மீடியாவை பெரிய பணம் புரளக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, அதுக்கு ஒரு பினான்சியல் இதெல்லாம் மாடல்லாம் இருக்கு. ஸோ கொஞ்சம் கம்ப்ளீட்டா போய் அட்டாக் பண்ண முடியாது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் கவர்மெண்ட்டையும். பட் அதுக்குன்னு கம்ப்ளீட்டா காலையும் போய் விழணும் அப்படின்றது விழணுமா அப்படின்றதுதான் முக்கியமான கேள்வி.
ஓகே.
இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தளவுல நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம், கம்ப்ளீட்டா தரையில படுத்து தான் கிடக்குறாங்க இந்தியன் மீடியா.
ஓகே.
நேஷனல் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு, பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு இங்க மீடியாவே கிடையாது. கிரிட்டிசைஸ் பண்றது யாருன்னு பார்த்தோம்னா ஒயர் மாதிரி, நியூஸ் லாண்ட்ரி மாதிரி, கொஞ்சம் கொஞ்சம் இண்டிபெண்ட் இந்த மாதிரி ஹவுசஸ் இருக்கு. அப்புறம் இன்னொரு சேனல் ஒண்ணு, இன்னொரு ஃபேமஸான ஒரு மீடியா ஹவுஸ் இருக்கு, ஒரு லெஃப்ட் மீடியா ஹவுஸ் ஒன்று உண்டு. கொஞ்சம் விரல் விட்டு எண்ணிடலாம் இந்த மாதிரியான மீடியா ஹவுசஸ் தான் இருக்காங்க.
ஓகே,
மோஸ்ட்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா பிஜேபியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. கம்ப்ளீட்டா பிஜேபியை சப்போர்ட் பண்ணி அவங்க நரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எலெக்ஷன் வரும்போது பிஜேபி நானூறு சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸா நம்ம அந்த விஷயங்கள் பார்த்துட்டோம். இந்த ட்ரெண்ட் இப்ப தமிழ்நாட்டிலயும் வருது.
ரைட்.
இப்ப
இப்போ நீங்களே அழகா ஒரு லீட் கொடுத்தீங்க, நரேட்டிவ் நரேட்டிவ் விஜய் அப்படிங்கிறவரு முந்தானத்தை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா. ஆனா இந்த மீடியாக்கள் வந்து எப்படி நரேட்டிவ் செட்டப் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அவங்களுடைய விவாதங்களை நிறைய புறக்கணிச்சாங்க. அதாவது இப்படி ஒரு கட்சி களத்துல நிக்குது அப்படிங்கிற மாதிரியே அதை தவிர்த்துட்டு வந்தாங்க. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் அந்த மாதிரியான ஒரு க இதை வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த நரேட்டிவ்ஸ் இருக்குல்ல, இந்த நரேட்டிவ் செட்டப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஒரு ஆர்கானிக்கான ஒரு விஷயம் தானா, இல்ல அது வந்து உண்மையிலேயே ஒரு சரியான விஷயத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் கன்வே பண்றதை தடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த நரேட்டிவ் செட் பண்றதும் புது விஷயம் கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு யூஎஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா நைன்டிஸ் வரைக்கும் யாராவது கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணாங்கன்னா அவங்களை கம்யூனிஸ்ட் லேபிள் பண்ணிடுவாங்க.
ஓகே,
இவன் ஒரு கம்யூனிஸ்ட், இவன் ஒரு சோவியத் ஏஜென்ட், அது இதுன்னு இவனை அவனை லேபிள் பண்ணிடுவாங்க.
சரி,
இந்தியாவில நீங்க பாத்தீங்கன்னா நைன்டிஸ்க்கு முன்னாடி இந்திரா காந்தி பீரியடா இருக்கலாம், ராஜீவ் காந்தி பீரியடா இருக்கலாம். அந்த டைம்ல எல்லாம் யாராவது காங்கிரஸ் பார்ட்டிக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா அவங்கள சிஐ ஏஜென்ட்டும்பாங்க, இவங்க அமெரிக்கன் ஏஜென்ட், இவங்க அமெரிக்காவுக்கு ஒர்க் பண்றாங்க, அந்த மாதிரி. இது நான் சொல்றது அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க, ராஜீவ் காந்தியும் நிறைய சொல்லியிருக்காரு. மீடியால பாத்தீங்கன்னா காங்கிரஸ்காரங்க இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் பிக்ஸ் பண்ணுவாங்க. யாராவது அவங்களுக்கு எதிராக பேசினாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சு ஒரு நரேட்டிவ் பிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ரைட்,
இப்ப பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் ஆன்டி நேஷனல் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது ஜென்ரலான நரேட்டிவ் இந்த மாதிரி பிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்,
அது போக நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் வந்துச்சுன்னா அப்சோ பார் சாசோ பார்ன்ற நரேட்டிவ் பிக்ஸ் பண்றது. அதுக்கப்புறம் நிறைய வேற நிறைய இஷ்யூஸ் எல்லாம் அவங்க கொண்டு வந்து பிஜேபிக்கு ஃபேவரபிளான ஒரு நரேட்டிவை பிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த விஷயங்கள் பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாட்டிலையும் ரொம்ப அதிகமா நடக்குது. குறிப்பா டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இப்ப ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, இந்த மாதிரி திமுக இருநூறு சீட் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. மீடியா எல்லா மீடியாவும் அதை டிஸ்கஷனா கொண்டு வராங்க. திமுக இருநூறு சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு டிஸ்கஸ் பண்றாங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்கு.
கரெக்ட்,
இன்னைக்கு நம்ம அதை டிஸ்கஸ் பண்ண முடியாது, டிஸ்கஸ் பண்றதுல பிரயோஜனமும் கிடையாது. சோ இந்த நரேட்டிவ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோட்டிவ் என்னன்னா, திமுக ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்கன்றது கிடையாது, நாங்க டூ ஹண்ட்ரட் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்றதா பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு நரேட்டிவ் அவங்க செட் பண்றாங்க.
ஓகே. ஒரு ஒரு சப்கான்சியஸ் மைண்ட் பேட்டர்னிங்னு சொல்லிக்கலாமா?
ஆமா, சப்கான்சியஸ் மைண்ட்ல மக்கள் மைண்ட்ல ஒரு ஐடியாவை விதைக்கிறாங்க, திமுக கண்டிப்பா ஜெயிச்சே தீரும், ஆனா ஆமா டூ ஹண்ட்ரட் வருமா வராதான்றதான் பிரச்சனை அப்படின்ற ஒரு நரேட்டிவ் அவங்க செட் பண்றாங்க.
ஓகே ஓகே. ஆனா எவ்வளவு சீட் எடுக்க போகுது?
இது பேரு நரேட்டிவ்.
ரைட்,
அந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதான் அந்த டைம்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே யூஸ் பண்ணாங்க.
நம்பர். இப்போ இந்த இடத்துலதான் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு அரசுன்னு சொல்லும் பொழுது கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை பிரிக்காம இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பேச முடியாதுன்னு சொல்லும் பொழுது இப்போ நீங்க ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த பதிவு பண்றீங்க. என்னன்னா, திமுக அப்படிங்கிறது ஒரு பெரிய party and they are definitely going to win. ஆனா அவங்க எவ்வளவு நம்பர்ஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது ஆப்போசிட்ல வந்து பார்ட்டிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு மாயை உருவாக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லும்பொழுது ஆப்போசிட்ல இன்னைக்கு வரைக்கும் ஒரு மெகா பார்ட்டியாக பார்க்கப்படுறது ஏடிஎம்கே. டிஎம்கேவோட வின்னிங் சஸ்டைனபிலிட்டி லாஜிக் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி கட்சிகள் தான். அது மிக வெளிப்படையாகவே வந்து சீமான் அவர்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு, நீ கூட்டணி இல்லாம நின்று பாருங்க, ஒரு ஓப்பன் சேலஞ்ச் இன்விடேஷன். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக வந்து பம்மிக்கிட்டு தான் இருக்கு. If I have to be very honest, அவங்க அதற்கு என்னைக்குமே இல்ல இல்ல நாங்க கூட்டணிலாம் நிக்காம நாங்க கூட்டணி இல்லாம நின்று காமிப்போங்கிற அந்த ஒரு தைரியமான ஒரு ஓப்பன் சேலஞ்ச் அவங்களால கவுண்டர் கொடுக்க முடியலன்னு சொல்லும்போது, நாம் தமிழர் கட்சி உங்களுக்கே தெரியும், டூ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இன்னைக்கு வரைக்கும் சரி தனியா நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அந்த குரோத் வெரி ஆர்கானிக், அதுவும் யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா ஓட்டுக்கு பத்து பைசா கொடுக்காம ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஒரு லெவல் வந்து நிற்குதுன்னா ஆர்கானிக்னு சொல்லும் பொழுது, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு இப்பவே பாத்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கிருச்சுன்னு சொல்லும் பொழுது சீமான் அவர்களுமே வந்து வெளிப்படையாக என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் தமிழ் தேசிய கருத்து கொண்ட கட்சிகள் வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் இல்லை இவங்களா இருக்கட்டும், என் கூட வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு எடுத்தா என் பின்னாடி வந்துருவாங்க, எங்க கூட கூட்டணி வருவாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல அந்த வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறீங்களா? உங்களோட அனாலிசிஸ் என்ன அனாலிசிஸ் பண்ணி
கொஞ்சம் பின்னாடி இருந்து நம்ம பார்ப்போம். இப்ப டூ தௌசண்ட் நைன் வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸால க்ரோ ஆக முடியல. ஆதித்தனார் அவர்களா இருக்கலாம், மபொசி அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணாலும் அவங்களால டேக் ஆஃப் பண்ண முடியல. டூ தௌசண்ட் நைனுக்கு அப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா ஸ்லோவா நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி பார்த்தோம்னா திமுகவோட முயற்சிகளெல்லாம் தாண்டி திமுக அந்த கட்சியை வீழ்த்தணும் முயற்சி பண்றாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த கட்சி வந்து ஸ்ட்ராங்கா க்ரோ ஆகிறாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல எலக்டோரல் பாலிடிக்ஸ்குள்ள வராங்க, ஒன் பர்சன்ட் ஓட் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு அது வந்து க்ரோ ஆயிடுச்சு. ஸோ சாலிடா அந்த பார்ட்டி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அந்த கட்சி அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்குது. அதுக்கப்புறம் ஸ்லோவா ஒரு சின்ன ஒரு ஓட் பேஸை கையில எடுக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, எயிட் பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? மற்றவங்களால பண்ண முடியல, இந்த கட்சிக்கு மட்டும் எப்படி சாத்தியமாச்சு? ஆதித்தனாரால பண்ண முடியல, மாப்போசியால பண்ண முடியல, சம்பத்தால பண்ண முடியல. அவங்க எல்லாம் பெரிய தலைவர்கள், அவங்க மிகப்பெரிய தலைவர்கள், ஆளுமைகள். அவங்க பண்ண முடியாது. ஏன் இப்ப நடக்குதுன்னு பார்த்தோம்னா திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. திராவிட கட்சிகளால தமிழர் நலனை பாதுகாக்க முடியல. திராவிட கட்சிகளால தமிழர் நலனை பாதுகாக்க முடியலன்னா தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க களத்துல. சோ ஒவ்வொரு நாளும் நிறைய மக்கள் அதிருப்தி ஆகிக்கிட்டே இருக்காங்க. அந்த அதிருப்தியாளர்கள் எங்க போவாங்க? நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சியை நோக்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. சோ நீங்க ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்கல்ல, ஆர்கானிக்கா க்ரோ ஆகிறாங்கன்னு.
ம்
சோ அங்கிருந்து தான் வருது. சோ திராவிட கட்சிகளோட போகாமை இருக்குங்க, அது ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணுது, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸை கிரியேட் பண்ணுது. அந்த ஸ்பேஸ் வந்து ஸ்டாக்னண்டா இல்ல, எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
நாளுக்கு நாள் திராவிட கட்சிகள் வீக் ஆகிக்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் திராவிட கட்சிகளுக்கான மாற்றுக்கான அந்த ஸ்பேஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. அந்த ஸ்பேஸை வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப எஃபெக்டிவா அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப தேவையான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப எயிட் வாங்கிட்டோம், அடுத்தது டுவெல், பிப்டீன், டுவெண்ட்டி அப்படி அப்படி நீங்க பார்க்கணும்னு அவசியமே இல்லை. குரோத் எப்படி இருக்கும்னா, ஸ்லோவா ஒரு பாயிண்ட் வரைக்கும் க்ரோ ஆகும், அப்புறம் sudden growth இருக்கும்.
Correct, எக்ஸாக்ட்லி.
திராவிடன் பார்ட்டி அப்படிதான் க்ரோ ஆனாங்க. ஒரு பாயிண்ட் வரைக்கும் அவங்களுக்கு பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியல, அப்புறம் பட்டுன்னு ரெண்டு எலெக்ஷன்ல பவர் பிடிச்சிட்டாங்கல்ல.
ஓகே,
சோ அந்த மாதிரிதான் ஒரு ஐடியாலஜி ஃபர்ஸ்ட் நீங்க செட் பண்றீங்க, அந்த ஐடியாலஜி எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல வருது, ஸ்லோவா growth இருக்கு, ஆனா ஒரு பாயிண்ட்ல வந்து பட்டுன்னு க்ரோ ஆகும்.
shoot up ஆகும்.
என்ன சொல்லுவாங்கன்னா, slow quantitative change leads to sudden qualitative சேஞ்சும்பாங்க. இது சயின்ஸ்.
ரைட் ரைட் ஓகே, சரி,
இந்த நம்ம கெமிஸ்ட்ரி லேப்ல பண்ணுவோம்ல, அந்த எனக்கு அந்த கெமிஸ்ட்ரிலாம் சுத்தமா ஞாபகம் இல்ல, அந்த சொல்யூஷன் இருக்கும்ல, பிங்க் கலருக்கு சொல்யூஷன் இருக்கும், ஆஹ் அந்த கலர் டக்குன்னு உடனே சேஞ்ச் ஆகும்.
ஓகே, ஆமா, அந்த ஹெச்சிஎல்,
அந்த லாஸ்ட் ஒரு டிராப் வந்து சேஞ்ச் ஆயிரும்.
ஆமா, அந்த டிராப், கரெக்ட், அந்த டிராப்,
அதுதான் அந்த சடன் குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச். அதான் ஸ்லோவா ஒவ்வொரு டிராப்பும் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஆனா அந்த கடைசி டிராப் ஆட் பண்ணும்போது நச்சுன்னு அந்த கலர் ஃபுல்லா சேஞ்ச் ஆகும்.
ரைட்,
சோ அந்த அரசியல் இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும். இது ரொம்ப முக்கியம், நம்ம இதை வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே
சோ அந்த மாதிரியான ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும்னா ஐடியாலஜிக்கலா காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, எங்க போறோன்ற டைரக்ஷன் இருக்கணும்.
ஓகே,
இந்த டைரக்ஷன்ல கரெக்டா போனா அது நடக்கும். க்ரோ ஆகும்போது ஸ்லோவா இருக்கே க்ரோத் அப்படின்ற ஒரு தளர்ச்சி இருக்கும், ஒரு மோட்டிவேஷன் இல்லாம இருக்கும்.
ம் புரியுது. அந்த எமோஷனல், யா, அந்த எமோஷனல் ட்ரெயின் அவுட்.
பட் அந்த கரெக்டான ஒரு பாயிண்ட் வரும்போது பார்ட்டியோட க்ரோத் வந்து டிராஸ்டிக்கா இருக்கும். நான் எப்படி பாக்குறேன்னா, அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இருக்குல்ல, இது ஒரு turning point எலெக்ஷனா இருக்கும்ன்றதான் என்னோட பார்வை.
Okay
ஏன் அதை சொல்றேன்னா, ஏடிஎம்கே இன்கேஸ் எலெக்ஷன்ல தோக்குறாங்கன்னு வச்சுப்போம்.
okay, correct.
ஏன்னா ஏடிஎம்கே ஓட் ஸ்பிளிட் ஆகுது, Anti DMK oats ஃபுல்லா ஸ்பிளிட் ஆகுதுன்னா ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் அங்க ஸ்பிளிட் ஆகுது.
ம்
ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் ஆச்சுன்னா டிஎம்கே பவருக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி டிஎம்கே பவருக்கு வந்துட்டாங்கன்னா திமுக எதிர்ப்பாளர்கள் என்ன யோசிப்பாங்க, நம்ம இனிமேல் அதிமுக நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம வேற மாற்று கட்சியை நோக்கி போலாம்னு அவங்க யோசிப்பாங்க.
ஓகே, ரைட்
அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்போது தேர்ட்டி ஒன்ல என்டிகேக்கு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும்.
ரைட்.
சோ இந்த எலெக்ஷனை முடிஞ்ச அளவுக்கு டஃபா ஃபைட் பண்ணி ஹோல்ட் பண்ணியாச்சுன்னா, ஒரு டென் பர்சன்ட் ஓட்ஸ் வரைக்கும் வந்து ஹோல்ட் பண்ணியாச்சுன்னா அது ஒரு ஃபவுண்டேஷனா இருக்கும். தேர்ட்டி ஒன்ல ஸ்ட்ராங்கா புஷ் பண்ணலாம்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த திராவிட மாடல் பாலிடிக்ஸ் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இதுக்கு வந்து ஒரு ஆப்போசிட் கருத்தியல் கொடுத்து அண்ணன் சீமான் வந்து, அதான் நான் சொல்ல வரேன், எயிட் பாயிண்ட் ஒன் சொல்லுவேன்.
இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கம்யூனிஸ்ட் பார்ட்டி சிபிஐஎம்க்கு பத்து கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்ற விஷயம் வந்து வெளியே வந்தது. திமுக கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு அவங்க பத்து கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்ற நியூஸ் வந்து வெளியே வந்தது. டூ தௌசண்ட் நைன்டீன் தான் நினைக்கிறேன்ல, வெளில வந்தது. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒன்ஸ் நீங்க அந்த பணத்தை வாங்கி பழகிட்டீங்கன்னா உங்க சிஸ்டம் அதுக்கு அடாப்ட் ஆயிரும்.
ஓகே,
இப்ப என்ன ஆயிரும், இந்த பார்ட்டி வந்து இப்ப எனக்கு வேலை நடக்கணும்னா நான் காசு இறக்கணும், எல்லாமே காசு இருந்தா மட்டும்தான் இந்த வேலை எனக்கு நடக்கும் கட்சிக்குள்ள.
ரைட்,
இப்ப ஐடியாலஜிக்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கட்சி பில்ட் பண்ணணும்னா பணம் இல்லாம ஐடியாலஜியை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, இஷ்யூஸ்க்காக சண்டை போடுவீங்க, கருத்தியல் ரீதியா பிடிப்பு உள்ளவங்களா நீங்க வந்து நிப்பாங்க.
correct, true, correct, correct,
நீங்க பணத்தை உள்ள இறக்கிட்டீங்கன்னா பணத்துக்காக வேலை பண்ணக்கூடியவங்க பணத்துக்காக வேலை பார்ப்பாங்க, பணத்தாசை இருக்கவங்களும் ஒரு கட்சிக்கு வருவாங்க, இங்க வந்தா பணம் கிடைக்கும்னு சொல்லி அவங்களும் உள்ள வருவாங்க. சோ உள்ள வரவனும் மோசமா தான் வருவான். ரெண்டாவது இருக்கவனையும் பணம் வந்து கரப்ட் பண்ணிடும். சோ நீங்க ஒன்ஸ் ஒரு எலெக்ஷன்ல நீங்க அவங்களோட சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட பணம் உங்களை கரப்ட் பண்ணிடும்.
okay,
ரெண்டாவது நீங்க கண்டினியூஸா நிறைய எலெக்ஷன்ஸ் அவங்களோட கண்டெஸ்ட் பண்ணும்போது உங்களோட சிஸ்டமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் ஆயிரும். இன்னைக்கு விசிகேவோட நிலைமை என்னன்னா, விசிகேல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் திருமாவளவனுக்கு விசுவாசமா இருக்காங்களோ இல்லையோ, அவங்க திமுகவுக்கு விசுவாசமா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா திமுகவோட பேக்கிங் வேணும், திமுக வந்து அவங்களுக்கு சீட்ஸ் கொடுக்கணும், திமுக அவங்களுக்கு களத்துல ஒர்க் பண்ணணும், இதெல்லாம் பண்ணாதான் நம்ம ஜெயிப்போம்னு தெரியும். சோ அவங்க திருமாவளவனுக்கு விசுவாசமா இருக்கிறத விட திமுகவுக்கு விசுவாசமா இருப்பாங்க. சோ இப்படி இருக்கும்போது let's say Thirumavalavan அவர்கள், திருமாவளவன் சார் ஒரு ஒரு லீடரை மட்டும் நான் பாயிண்ட் பண்ணி சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது எல்லாருக்குமே பொருந்தும்.
ஓகே, ரைட், புரியுது.
சோ இப்ப மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இங்க வராங்கன்னு வச்சுப்போம். ஒண்ணு என்டிகேனால அந்த பினான்ஸை டெலிவர் பண்ண முடியாது, நீங்க பத்து கோடி இருபது கோடி இங்க கொடுக்க முடியும்.
கண்டிப்பா உண்மை.
சோ அப்ப அந்த சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகாது ப்ராப்பரா.
ஓகே
ரெண்டாவது அங்க இருக்கிற ஆட்களே ஓடிடுவாங்க, அவங்க அந்த சிஸ்டமே ஒத்துக்க,
ஓகே, ஓ அக்செப்டன்ஸே இருக்காதுங்கிறீங்க.
அந்த கட்சிக்குள்ள இருக்க ஆட்களே ஒத்துக்க மாட்டாங்க.
Okay
அவங்களுக்கு தெரியும் நம்ம இங்க இருக்கிறது நமக்கு லாபமா அங்க இருக்கிறது லாபமானா அவங்க இல்ல நம்ம இந்த சைடு போத அவங்க லாபம்னு வந்துருவாங்க.
okay, one final question.
so இதுக்கு ஒரு Economic model இருக்கு இதுக்கு பின்னாடி.
Okay, last question என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கூட்டணி எந்தெந்த கட்சிகள் அமையும் உங்களுடைய
எனக்கு என்னமோ ஒரு ஃபைவ் வே ஃபைட்டா இருக்குமோன்னு தோணுது.
ப்ரெடிக்ஷன்?
ஒரு ஃபைவ் வே ஃபைட்டா சண்டை போடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது, தனியா போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐ மீன் லைக் எல்லா கட்சியுமே தனியாக தான் நிற்கும். ஓகே
இப்ப ஏடிஎம்கே மேபி ஒரு சின்ன அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். மேஜர் மேஜர் பார்ட்டி ஏடிஎம்கேவா இருப்பாங்க, அதை தாண்டி ரெண்டு மூணு சின்ன கட்சிகள் அவங்க கூட இருப்பாங்க.
ஓகே, இப்ப தமிழக வெற்றி கழகம் உண்மையிலே தனியா நிற்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஆளுமை இருக்குன்னு நினைக்கிறேன்.
தனியா வெற்றி தனியா தனியா நின்றுதான் ஆகணும்.
அதான் கேட்கிறேன். ஓ, தனியா நின்னுதான் ஆகணுங்கிறீங்க.
அவங்க யார் வந்து அவங்க கூட வருவாங்க? தமிழக வெற்றி கழகத்தோட
ஏ ஏடிஎம்கே டைரக்டாவே இன்வைட் பண்றாங்க, நீங்க வாங்க எங்க கூட அப்படின்னு.
அப்படி அவர் போயிட்டாருன்னா அப்புறம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவரோட கிரெடிபிலிட்டி காலி ஆயிடும். இப்ப விஜய் என்ன சொல்றாரு, நான் ஒரு மாற்று அரசியல் பேசுறேன், கரப்ஷனுக்கு எதிரானவன் எல்லாம் பேசுறாரு, அது ஃபுல்லா அடிபட்டு போயிடும்.
கண்டிப்பா கரெக்ட்
விஜய்க்கு இப்ப இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைமா புதுசா ஒருத்தர் வரும்போது மாற்று அரசியல் வேணும்னு கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் ஆசைப்படுவாங்க.
கரெக்ட், அது எமோஷனல். கரெக்ட்,
அதே மாதிரி புது ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட் போடுவாங்க.
ரைட், கண்டிப்பா.
அவங்க வந்து ஏடிஎம்கே கூட விஜய் சேர்றதை விரும்ப மாட்டாங்க. சோ அவங்க ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் இருப்பாங்க, அந்த ஓட்ஸ் வந்து விஜய்க்கு வரும்.
ஓகே
சோ விஜய் போய் ஏடிஎம்கேவோட கை கோர்த்தாருன்னா அவர் மாற்று அப்படின்ற அந்த இமேஜ் உடஞ்சு போயிடும்.
ஓகே, அப்ப அவர் பேக் ஃபயர் ஆகுங்கிறீங்க, அவர் கூட்டணின்னு போயிட்டாலே.
ஆமா, அவரு அதனால அவர் ஏடிஎம்கேவோட போக முடியாது. ஏடிஎம்கே விருப்பம் இருக்கு, பட் விஜய் அந்த விஷயத்த பண்ண மாட்டாரு. விஜய்க்கு அது நெகட்டிவா தான் போய் முடியும்.
ஓகே
பிஜேபியை பொறுத்தளவுல அவங்க ஒரு அலையன்ஸ் வச்சிருக்காங்க. ஆஹ் இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தனியா போவாங்க அப்படின்ற மாதிரிதான் தோணுது எனக்கு.
ஓகே,
ஆஹ் என்டிகே தனியா தான் கண்டிப்பா போவாங்க.
கண்டிப்பா அது is made it very default state.
ஆமா, டிஎம்கே அலைன்ஸ் லுக்ஸ் இன்டாக்ட், கரெக்டா இருக்க மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு தெரியும். ஆமா,
நிறைய பிரச்சனைகள் போகுது. வேல்முருகன் அவர்கள் பிரச்சனை பண்றாரு, திருமாவளவன் அவர்கள் பிரச்சனை பண்றாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ஹோல்டு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்ல வேல்முருகன் அவர்கள் ரொம்ப நல்ல தலைவர் தான், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசுறாரு. பட் அவருக்கும் இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஏன்னா அவரு திமுக கவர்மெண்ட்ல அவர் ஒரு பார்ட் இல்ல இவ்வளவு நாளா.
அது வந்து ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்ல வேற மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
ஆமா, அப்ப நம்ம பேசலாம்.
அந்த ஒன்
ஆஹ் அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்ல எல்லாம் நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்தாங்கன்னா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியுமா, இந்த டிபேட்ஸ் எல்லாம் நம்ம அப்ப கொண்டு வரலாம்.
இல்ல இல்ல, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. இன்னொரு முறை இன்னும் நிறைய உங்க கூட காணொலி பண்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன் சார். நன்றி.
நன்றி நன்றி.